வாழை சாகுபடிக்கு தேவையான அனைத்து வாழைக்கன்றுகளும் எங்களிடம் கிடைக்கும். சிறிதும் நோய் தாக்குதல் இன்றி எங்களிடம் வாழைக்கன்றுகள் கிடைக்கும். செவ்வாழை, நேந்திரம், கதிலி, சிறுமலவாழை, தேனி நேந்திரம், கற்பூரவள்ளி, இலைக்கு தேன்வாழை, ஜி நைன் பூவாழை, ரஸ்தாளி, மொந்தன், பஜ்ஜி வாழை போன்ற அனைத்து வகை வாழைக்கன்றுகளும் எங்களிடம் கிடைக்கும். ஈரோடு மாவட்டம் மற்றும் வெளியூர்களுக்கும் பார்சல் மூலமாகவோ வண்டி மூலமாகவோ மிக குறைந்த விலையில் மிக மிக தரமான முதிர்ச்சி அடைந்த எல்லா வாழைக்கன்றுகளும் எங்களிடம் கிடைக்கும். ஒரு தடவை எங்களிடம் வாங்கி பாருங்க, அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. தொடர்புக்கு கனகராஜ், சத்தியமங்கலம். செல் நம்பர் ஒம்பது மூணு நாலு ரெண்டு எட்டு ரெண்டு எட்டு ஜீரோ ஆறு ரெண்டு. மறுபடியும் சொல்கிறேன், செல் நம்பர் தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு எண்பது அறுபத்தி ரெண்டு. மறுபடியும் சொல்கிறேன், தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு எண்பது அறுபத்தி ரெண்டு. ஈரோடு மாவட்டம் மற்றும் வெளியூர்களுக்கு எங்களால் பார்சல் மூலமாகவோ வண்டி மூலமாகவோ மிக குறைந்த விலையில் மிக மிக தரமான முதிர்ச்சி அடைந்த எல்லா வாழைக்கன்றுகளும் எங்களிடம் கிடைக்கும். ஒரு தடவை வாங்கி பாருங்க, நீங்களே சொல்லுவீங்க. எங்களிடம் அனைத்து வாழைக்கன்றுகளும் கிடைக்கும். செவ்வாழை, நேந்திரம், கதிலி, சிறுமலை வாழை, தேனி நேந்திரம், கற்பூரவள்ளி, இலைக்கு, தேன் வாழை, ஜி நைன், பூவாழை, ரஸ்தாளி, மொந்தன், பஜ்ஜி வாழை போன்ற அருமையான வாழைக்கன்றுகள் எங்ககிட்ட இருக்குது. நீங்கள் தொடர்பு கொண்டால் உடனே பார்சல் மூலமாகவோ வண்டி மூலமாகவோ நாங்கள் அனுப்புகிறோம். நோய் தாக்குதல் இன்றி எங்களிடம் கிடைக்கும்.